தமிழ் திரையுலகுக்கு 1980-90 காலகட்டங்கள் ஒரு பொற்காலமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்தில் இயக்குனர் பாரதி ராஜா, பாக்யராஜ், இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், பாலு மகேந்திரா, மகேந்திரன் போன்ற பிரபல இயக்குனர்கள் அற்புதமான படங்களை இயக்கி தந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு படமும் மக்களுக்கு கருத்து சொல்கிற படம் மட்டும் இல்லாமல் சிறந்த பொழுதுபோக்கு படமாகவும் அமைஞ்சிட்டு இருந்தது. 1981ஆம் வருஷம் இயக்குனர் கே பாக்யராஜ் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் அந்த 7 நாட்கள். இந்த படத்தை பாக்யராஜ் இயக்குனதோட ஹீரோவும் நடிச்சிருந்தாரு. கதாநாயகியா அம்பிகா அறிமுகமாக இருந்தாங்க. படம் வெளியான பிறகு பிச்சுக்கிட்டு போய் சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சது. அந்த படத்தோட டைட்டிலையும் அந்த படத்தில் இடம்பெற்ற காட்சிகளையும் இன்னும் கூட மறக்க முடியாத அளவுக்கு ஒரு பசுமையான நினைவுகளை மக்கள் மனசில் பதிய வச்சிருக்கு. 44 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் அதே டைட்டிலில் ஒரு படம், அதாவது அந்த 7 நாட்கள் என்ற டைட்டிலில் ஒரு படம் திரைக்கு வந்திருக்கு. இது பாக்யராஜ் இயக்குன அந்த 7 நாட்கள் படத்தோட ரீமேக்கா அல்லது அதையே உல்டா பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு வித்தியாசமான கதை. அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனாலும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்னடா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இயக்குனர் கே பாக்யராஜிட்ட உதவியாளராக இருந்த எம் சுந்தர் இந்த படத்தை இயக்கியிருக்கார். இந்த படத்தை இயக்குனதோடு மட்டும் இல்லாமல் தன்னோட குருநாதர் கே பாக்யராஜை இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சிருக்காரு. சரி, புதுசாக வந்திருக்கிற அந்த 7 நாட்கள் படத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். தெலுங்குல இளம் ஹீரோவாக நடிச்சிருக்க அஜித் தேஜ் அப்படின்றவர் தான் இப்போ உருவாகிருக்கிற அந்த 7 நாட்கள் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. கோயம்புத்தூர் பொண்ணு ஸ்ரீ ஸ்வேதா படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. வானவியல் சாஸ்திரம் படிக்கிற அஜித் தேஜ் ஸ்ரீ ஸ்வேதாவை காதலிக்கிறாரு. ஒரு முறை 300 வருஷத்துக்கு பிறகு வர சூரிய கிரகணத்தை டெலஸ்கோப் வழியா அஜித் தேஜ் பார்க்குறாரு. அவருக்கு ஒரு புது பவர் கிடைக்கு. அது என்னடா அப்படின்னா, நல்லா இருக்கிற யாராவது
திடீர்னு இறக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம்
அவர் கண்களை பார்க்குறப்போ அஜித் தேஜுக்கு தெரிஞ்சிடுது. இப்படி தான் அவர் ஒரு சிலரை பார்க்குறாரு. நீ 5 நாளில் இறந்துருவ, நீ உடனே இறந்துருவ, நீ அரை மணி நேரத்தில் இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியம் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. அவங்களும் அதே மாதிரி இறந்து போகிறாங்க. ஒரு சமயம் இந்த விஷயத்தெல்லாம் தன்னோட காதலிக்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ என்னோட கண்ணை பாரு, நான் எப்போ இறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதல்ல மறுக்கிற அவர் பின்னால் அவர் கண்ணை பார்த்துட்டு உனக்கு அப்படியெல்லாம் ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. திடீர்னு இதோ பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் போய் நின்று கதறாரு. அப்போ தான் தெரியுது இவரோட காதலியும் 7 நாளில் இறந்து போயிடுவாங்க அப்படின்ற விஷயத்த காதலிகிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்காரு அப்படின்றது. ஒரு கட்டத்தில் அந்த விஷயமும் காதலிக்கு தெரிய வந்துடுது. அதன் பிறகு நடக்கிற சம்பவங்கள் என்ன, தன்னோட காதலியை காப்பாற்றுறதுக்கு
அவர் எடுக்கிற நடவடிக்கைகள்லாம் என்ன,
காதலி உயிர் பொழிச்சாங்களா அப்படின்ற விஷயங்கள் தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸாக அமையுது. சமீப காலமாக இந்த மாதிரி ஃபேண்டசி படங்கள் அடிக்கடிக்கு வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் கிஸ் அப்படின்ற ஒரு படம் வெளியாச்சு. அதில் கவின் நடிச்சிருந்தார். அவருக்கும் இந்த மாதிரி ஒரு அபூர்வ சக்தி கிடைக்கும்.
யாராவது லிப் டு லிப் கிஸ் கொடுக்குறத பார்த்தாச்சுன்னா
அவங்களோட இறப்பு காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிடும்.
அந்த மாதிரி தான் அவரோட காதலியோட இறப்பு காலமும் அதில் அவருக்கு தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட அதே லைனாக இருந்தாலும் அந்த 7 நாட்கள் படத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்கிரிப்டாக அமைச்சிருக்காங்க. இயக்குனர் எம் சுந்தர், திரைக்கதை ஜாம்புவான் இயக்குனர் கே பாக்கியராஜனும் உதவியாளராக இருந்ததால் புதுசாக எடுத்திருக்கிற அந்த 7 நாட்கள் படத்தில் திரைக்கதையை ரொம்ப வித்தியாசமாக அமைச்சதால் படத்தை பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஒரு சில சஸ்பென்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா கதை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடும். அதனால் அதை சஸ்பென்ஸாகவே எங்கே விட்டு வைக்கலாம். படத்தில் நடிச்சிருக்கிற ஹீரோ அஜித் தேஜ், ஹீரோயின் ஸ்ரீ ஸ்வேதா ரெண்டு பேருமே ஏதோ வந்தோமா, காதலிச்சோமா, டூயட் பாடினோமா, போனோமா, ரெண்டு முத்தத்தை கொடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் ரொம்ப டெடிகேஷனாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேருக்கும் வெறிநாய் கடிச்ச மாதிரி ஒரு நோய் வந்துடுது. அந்த நோய்க்கு ஆளான அப்புறம் அவங்க ரெண்டு பேர் தோற்றமும் வெறிநாய் தோற்றமாகவே மாறி போகிறது. ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அவங்களோட நடிப்பு அதை விட ஆச்சரியம் தர வகையிலும் இருக்கு. நடிப்புக்கு மெனக்கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த படத்தில் ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே மெனக்கட்டிருக்காங்க. இதுக்காக அவங்களுக்கு ஒரு அப்ளாஸ் பண்ணலாம். இயக்குனர் கே பாக்யராஜ் இந்த படத்தில் மினிஸ்டராக வராரு. அவரை போய் வில்லத்தனமாக மிரட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொன்னாக்க அவர் யாரையோ ஒருத்தரை மிரட்டுறாரு. குடலை உருவி மாலையாக போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மிரட்டும் போதெல்லாம் அந்த சீன்லாம் காமெடியாக தான் இருக்குது. பாக்யராஜ் எல்லாம் வில்லனாக நடித்தாக்கா.